அவங்க திருவிருந்து ஆராதனை நடத்தி தரும்படியாக நான் அன்போடு கூட அழைக்கிறேன்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அவர் அப்பத்தை எடுத்து பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, இதை வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்று சொன்னார். அப்படியே அவர் திராட்சை ரசத்தை எடுத்து அவர்களுக்கு கொடுத்து, இதிலே பானம் பண்ணுங்கள், பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தமாய் இருக்கிறது என்று மத்தேயு 26:26-28 வசனங்களில் இயேசு சொன்னார். ஆகவே நமக்கு தெரியும் கர்த்தருடைய பந்தியினுடைய முக்கியத்துவம். அதை பற்றி உங்களுக்கு நான் போதிக்க வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. கர்த்தருடைய பந்தி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்க. ஆண்டவருடைய சரீரத்திற்கு அடையாளமாக, அவருடைய ரத்தத்திற்கு அடையாளமாக இருக்கிற இந்த கர்த்தருடைய பந்திக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அருமையான நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கிருபையாக ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த முதல் பந்திக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த 26ஆம் ஆண்டினுடைய முதல் பந்தி இது காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். கர்த்தாவே, எங்களுக்காக பிற்கப்பட்ட உம்முடைய சரீரத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். போதகர்களாக நாங்கள் கூடியிருக்கிறோம். நாங்கள் எங்கள் சபைகளிலே பந்தியை நடத்துகிறோம். ஆனால் இந்த நாளிலே நாங்கள் இந்த பந்திக்காக நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். எல்லா பயபக்தியோடு, பரிசுத்த உணர்வோடு, கர்த்தரோடும் மனிதர்களோடும் சமாதானமாய் ஐக்கியமாய் உள்ள போதகர்களாய் நாம் இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஆசீர்வதிப்பீராக, காத்துக்கொள்வீராக கர்த்தாவே. இயேசுவே, இந்த அப்பத்தை ஆசீர்வதித்தருளும், இந்த ரசத்தை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, இதை புசிக்கும் பொழுது எங்கள் சரீரத்தில் பலன், ஆரோக்கியம், இன்னும் ஒரு உற்சாகம் எங்களுக்கு காணப்பட கிருபை செய்வீராக. இயேசு நாமத்தில் உம்முடைய கரங்களில் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
Thank you, Lord. Jesus.
திருப்பி அதை கொடுக்கும்போது எடுக்கணும். ஆமாம், வேணாவான்னு தெரியலையே.
விலையேறப் பெற்ற திருரத்தமே, அவர் விழாவில் நின்று பாயுதே. விலையேறப் பெற்றோராய் நம்மை மாற்ற விலையாக ஈந்தனரே. விலையேறப் பெற்றோராய் நம்மை விலையாக ஈந்தனரே. வெள்ளியோ மண்ணின் வாழ்வோ இவ்வன்புக்கிணையாகுமோ? அன்னையிலும் அன்பு வைத்தே தம் ஜீவனை ஈந்தாரே. அன்னையிலும் அன்பு வைத்தே தம் ஜீவனை ஈந்தாரே. விலையேறப் பெற்ற திருரத்தமே, விழாவில் நின்று பாயுதே. விலையேறப் பெற்றோராய் நம்மை விலையாக ஈந்தனரே. விலையேறப் பெற்றோராய் நம்மை விலையாக ஈந்தனரே. என்னையுமே நினைக்கவும், என்னை விசாரிக்கவும் மன்னா எம்மாத்திரம் மன்னவாவும் தயவே. மன்னான நான் எம்மாத்திரம், மன்னவாவும் தயவே. விலையேற பெற்ற திருரத்தமே அவர் வீணாது நின்று பாயுதே. விலையேற பெற்றோனாய் என்னை விலையாக ஈன்றவரே. விலையாக ஈன்றவரே. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நம்மத்தில் இருக்கிற தமிழரசன் பாஸ்டர் முன்பதாக வந்து இந்த முடிவு ஜெபத்தை ஏறெடுப்பார்கள்.
கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய ஆண்டுக்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாய் மெக்னாயின் ஃபெலோஷிப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தாமே இந்த ஆண்டவரே, உம்முடைய கிருபையினாலே நீ நடத்தி வருகிறீர், அதற்காக நன்றி. இந்த நாளில கூட வந்த ஒவ்வொரு போதக பிதாக்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில கூட கர்த்தருடைய வார்த்தையை எங்களுக்கு பகிர்ந்து கொடுத்த அருமையான தேவதாசருக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு கூட ஆண்டவரே நீர் இருதயத்துக்கு இருதயம் கோத்து பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த ஆண்டிலே எப்படியாகிலும் ஆண்டவரே எங்கள் ஊழியங்கள் மேன்மைப்பட ஆண்டவரே எல்லாம் ஆசீர்வாதமாய் நடக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த ஜனவரி மாதம் தொடங்குகிற இந்த ஐக்கியமானது டிசம்பர் மாதம் நல்லபடியாக அப்படியே உங்கள் கிருபை வர நடத்த நீர் உதவி செய்வீராக. எங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருவின் போராட்டங்கள், சோர்வுகள், பலவீனங்கள், பொருளாதாரத்தில் நாங்கள் சந்தித்து வருகிற சவால்கள் எல்லாவற்றிலும் தகப்பன் தாமே நீர் இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. விசேஷமாய் கொடுத்த எல்லா ஐக்கிய தலைவருக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா நிர்வாகிகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதை விசேஷமாய் ஒவ்வொரு மாதமும் ஆண்டவரை தவறாமல் ஒவ்வொரு திருச்சபையில நடத்தி வருகிற ஒவ்வொரு போதகருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டில எல்லா விதமான திட்டங்களும் செயல்பாடுகளும் ஆண்டவர் உம்முடைய நாமத்திற்கு ஆண்டவரே அப்ப அந்த மகிமை கொண்டு வர உதவி செய்யும். வந்த ஒவ்வொரு ஊழியரையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஒரு பேச முடியல. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாம் சேர்ந்து யாரும் முடிஞ்ச பிறகு அப்படியே நம்ம சேர்ஸ் திரை போட்டிருக்கோம். உங்களுக்கான உணவு ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது, அது வரும். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அன்பின் ஐக்கியம் சிநேகம் சமாதானம் இன்றும் நம்மோடு சகல பரிசுத்தவான் விசேஷமாய் தேவ செய்தி கொடுத்த அருமையான ஐயாவோடு மெக்னாய் ஃபெலோஷிப் இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
Praise the Lord. கர்த்தர் நல்லவர். உங்கள் யாவருக்கும் இந்த புதிய வருஷத்துல ஒரு சிறிய வெகுமதி ஃபெலோஷிப் சார்பாக ஆயத்தமாக்கப்பட்டது. பாஸ்டர் சாலமன் அற்புதராஜ் ஐயா கொஞ்சம் முன்னாடி வந்து உதவி செய்யும்படியா உங்களை கூப்பிடுறோம்.
எடுத்துருவா. இல்லை இல்லை.
நீங்க இந்த வருஷத்துல நீங்க சந்தா செலுத்தி